மேதகு குடியரசுத் தலைவர் அவர்களின் உரை பட்ஜெட்டுக்கான ஒரு முன்னோட்ட அறிக்கை என்று நாம் கூறலாம். நிதிநிலை அறிக்கையில் இந்த அரசு என்ன அறிவிக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு உரையாக குடியரசுத் தலைவரின் உரை அமைவது இயல்பானது. அந்த வகையிலே பார்க்கிற போது பட்ஜெட்டும் அந்த நிதிநிலை அறிக்கையும் சரி, குடியரசுத் தலைவர் உரையும் சரி, நம்பிக்கை ஊட்டுவதாக இல்லை. பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர், சிறுபான்மையினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கும் உரையாக குடியரசுத் தலைவரின் உரை அமைந்திருக்கிறது என்பதை வேதனையோடு நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். அவற்றில் பல குறிப்புகளை நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருப்பதாக சிலாகித்து பேசியிருக்கிறார் குடியரசுத் தலைவர். ஆனால் இன்னும் கோடானு கோடி மக்கள் வறுமையிலே உழன்று கொண்டிருக்கிறார்கள், விலைவாசி உயர்வால் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குடியரசுத் தலைவரின் பார்வைக்கு வரவில்லையோ என்கிற வேதனை மிஞ்சுகிறது.